அவர் என்ன சொன்னாரு? கள் உணவுன்னு சொல்றீங்கல்ல, கள்ளையே 3 வேளை குடிச்சிட்டு இருக்க முடியுமா? கேட்கிறார் ஒரு கேள்வி, புரிதல் இல்லாம. இட்லி உணவு தான், அதுக்காக காலையிலே மாலையிலே இரவு 3 வேளை இட்லி திங்க முடியுமா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, எதா இருந்தாலும் அந்த புரிதல் அவருக்கு இல்லை. டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்றாரு, இது ஒரு ஆழகால விஷம்ங்கிறாரு, கொடிய விஷம்ங்கிறாரு. அப்படின்னா டாஸ்மாக் கடையில் அரசு சந்தைப்படுத்தக்கூடிய இந்த டாஸ்மாக் விற்பனை மதுக்களெல்லாம் தேவாமிர்தங்களா, புனித தீர்த்தங்களா? ஏன் அங்க போய் நீங்க போராடல? ஏன் கழுத்தடையை நீக்கக்கூடாதுன்னு முன் வர்றவங்க ஏன் டாஸ்மாக் கடை மூலமா போய் நின்று போராடல? இறக்குமதி மதுக்களை நட்சத்திர விடுதிகள்ல பன்னாட்டு விமான தளங்கள்ல சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, ஏன் அங்க போய் இவங்க எல்லாம் போராடல? ஏன் கள்ளுக்கு எதிராக மட்டும் இருக்காங்க? வாங்க வாரத்துக்கு வாங்கிக்கங்க 10 கோடி. கடந்த 73 ஆண்டுகள்ல தமிழ்நாடு பெற்ற கடன் 5 லட்சம் கோடி. இந்த 4.5 ஆண்டுகள்ல தமிழ்நாடு அரசு பெற்ற கடன் 5 லட்சம் கோடி, மொத்தம் 10 லட்சம் கோடி. உங்க தலையில 1,30,000 ரூபா இருக்கு, என் தலையில இருக்கு, ஒரு பிறந்த குழந்தை தலையில இருக்கு. இந்த கடனை எப்ப திருப்பி செலுத்த போறோம்? இதை பத்தி ஏதாச்சும் ஒரு தலைவர் வாய் திறந்திருப்பாங்களா? வள வர்றாங்கல்ல, ஓரணியில் தமிழ்நாடு, தமிழகத்தை காப்போம், இப்படி எல்லாம் வர்றாங்கல்ல, சனிக்கிழமை தோறும் சந்திப்பு வர்றாங்கல்ல. இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு இன்னென்ன திட்டங்கள் நாங்க வச்சிருக்கிறோம்னு சொன்ன தலைவர் ஒரு தலைவர் காட்டுங்க. வள்ளுவருக்கு கோட்டம், வள்ளுவருக்கு வானலாவிய சிலை, ஒவ்வொரு அரசு பேருந்துலேயும் படம், குறள். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்றுண்டாக செய்வான் வினை. ஒரு இடத்துல யானை போர் நடக்குதுன்னா பக்கத்துல ஒரு குன்று இருந்து குன்று மேல ஏறுன்னு யானை போரை பார்த்தா தெளிவா பார்க்கலாம். எப்படி யானைகள் வருது, வீரர்களை வீழ்த்துது, வீரர்கள் வேல்குண்டு தாக்கி யானைகளை வீழ்த்துறாங்க, இதெல்லாம் தெளிவா பார்க்கணும்னா பக்கத்துல குன்று இருந்து மேலே ஏறுனுன்னா பார்க்கலாம். அந்த மாதிரி கையில உபரியா பணம் இருந்து எதை செஞ்சாலும் சிறப்பா இருக்கு. கடனை உடனே வாங்கிட்டு இப்படி தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்திக்கிட்டே இருக்கிறீங்களே, இதே மாதிரி முன்னிறுத்தினா நாடு என்ன ஆகும்? இலங்கையை போல மாறும். பாகிஸ்தானுக்கு வந்த ஒரு நெருக்கடி நம்முடைய நாட்டுக்கு வரும். வங்காளதேசத்துக்கு வந்த ஒரு நிலை அவலம் வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துல அங்க இமயமலை சாரல்ல இருக்கக்கூடிய அந்த நாட்டுக்கு ஒரு நெருக்கடி வந்ததில்ல, நேபாளம், அந்த ஒரு நெருக்கடி வரும். ஆக இதெல்லாம் இதை பத்தி யாராச்சும் ஒரு கட்சி தலைவர் வாய் திறக்கிறாங்களா? விமர்சனம் பண்ணல. ஒரு திரைப்பட நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் தடை பண்ண முடியாது, முடியவே முடியாது. அதே நேரத்தில் திரைப்படத்தில் நடித்தவர்களுக்கு மட்டுமே மற்றவர்களை விட அதிக அரசியல் அறிவு இருக்கின்றது என்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு திரைப்பட நடிகர் என்பவர் யார்? யாரோ எழுதிய வசனத்தை மனப்பாடம் செய்து ஒப்பிப்பவர்கள்.
பாடல் எழுதியவர் ஒருவர், பாடியவர் இன்னொருவர், அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதடுகளை அசைத்தவர். அப்படிப்பட்ட திரைப்பட நடிகர் திரைப்படத்துல இடது கால தூக்குனா 200 பேர் சீமன்ன பேரல் மாதிரி உருள்றாங்க. வலது கால தூக்குனா வந்த கூட்டமெல்லாம் அப்படியே சரியுது. அடிக்கிற விசில் 5 கிலோமீட்டருக்கு கேட்குது இல்லையா? இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க நபர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்க? தமிழ்நாடு அரசியல் களமா? இந்திய பாகிஸ்தான் எல்லை. இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இவர்கள் நிறுத்தப்பட்டால் எவனாச்சு தீவிரவாதி உள்ள வருவானா, வாலாட்டுவானா? அங்க இருக்க வேண்டியவங்க. இங்க வந்து அரசியல் தெரியாம புரியாம எழுதுனவ ஏட்ட கெடுத்த, பாடுனவ பாட்டை கெடுத்த.